பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி நான்காவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாய் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் மாதம் எட்டாம் தேதியை காணும்படி கிருபை பாராட்டினதுக்காய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். தொடர்ந்து தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக, நடத்துவாராக, தேவைகளை சந்திப்பாராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன், வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாம் எதற்காக யாருக்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், தனிமையில இருக்கிற ஒவ்வொரு நபர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். ஒருவேளை கணவரால் கைவிடப்பட்டு, மனைவியால் கைவிடப்பட்டு, பிள்ளைகளால் கைவிடப்பட்டு, இப்படி தனிமையில இருக்கிற ஒவ்வொருவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். தேவன் அவர்களுக்கு துணையாய் இருக்கும்படியாக, அப்படிப்பட்ட மக்களுக்கு கர்த்தர் நல்ல ஒரு ஆறுதலையும் தேறுதலையும் தனிமையானவர்களுக்கு தேவன் கொடுக்கும்படியாக, தனிமையானவர்கள் ரட்சிக்கப்படும்படியாக ஜெபிப்போம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் நாற்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். பூமியின் எல்லையில் எங்கும் உள்ளவர்களே, என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள். நானே தேவன், வேறு ஒருவரும் இல்லை. எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இங்கே ஆண்டவராகிய தேவன் சொல்கிறார், என்னை நோக்கி பாருங்கள். இந்த காலகட்டத்துல நீங்களும் நானும் நோக்கி பார்க்க வேண்டிய நபர் யார் என்று சொன்னால் தேவனே. தேவனை விட ஒரு பெரிய நபர் இந்த பூமியில் இல்லை. ஆகவே ஒரு அறைகூவல் விடுகிறார், பூமியின் எல்லையில் எங்கும் உள்ளவர்களே. அப்படி என்றால் எல்லா ஜனங்களும் இயேசுவுக்கு சொந்தம். எல்லா ஜனத்தினுடைய மீட்புக்காகத்தான் இயேசு தன்னையே இந்த உலகத்துக்கு பலியாய் ஒப்பு கொடுத்தார். பூமியின் எல்லையில் இருக்கிற எல்லா ஜனங்களும் இயேசுவை அறிந்து கொள்ள வேண்டும், அவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும். இயேசுவினுடைய அடிச்சுவடுகளிலே அவர் எழுதி கொடுத்த வார்த்தையின் பிரகாரம் வாழ வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. அவர் சொல்கிறார், என்னை நோக்கி பாருங்கள். வேதம் சொல்கிறது, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. இயேசுவை நோக்கி பார்க்கும்போது, அவருடைய வார்த்தையை வாசிக்கும் போது, அந்த வார்த்தையின்படி ஜீவிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய எல்லையில் வெட்கம் வரவே வராது. இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில நீங்கள் இயேசுவை நோக்கி தொடர்ந்து பார்க்க வேண்டும். சில நேரங்கள்ல தேவனை பார்த்து கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையில சில தோல்விகளோ சில பிரச்சனைகளோ அதெல்லாம் வரும்போது நாம் என்ன செய்கிறோம் அப்படின்னா, பக்கத்துல எங்கேயாவது நம்ம நோக்கி பார்த்துடுறோம். வேற எந்த மனுஷனுடைய வாழ் வாழ்க்கையை கூர்ந்து கவனிக்கிறதுனாலதான் சில நேரங்கள்ல நமக்கு சோர்வு வருகிறது. இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, என்னை நோக்கி பாருங்கள், என்னை தவிர வேறு தேவன் உலகத்தில் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதோடு மாத்திரமல்ல, அதுக்கு அடுத்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, முழங்கால் யாவும் எனக்கு முன்பாக முடங்கும், நாவு யாவும் என்னை முன்னிட்டு ஆணையிடும் என்று நான் என்னை கொண்டு ஆணையிட்டிருக்கிறேன் என்று சொல்லிட்டு, இது நீதியான வார்த்தை, இது என் வாயிலிருந்து புறப்பட்டது, இது மாறுவது இல்லை. ஒருவேளை உங்க குடும்பங்கள்ல ரட்சிக்கப்படாம இருக்கலாம், ஆனால் காலங்கள் வரப்போகிறது. அது இதுதான் சரியான காலம். தேவனுக்கு முன்பதாக வந்து முழங்கால் படியிட்டு தேவனை நோக்கி பார்க்க போகிறார்கள். பல மாதங்களுக்கு முன்பதாக ஒரு நபர் எங்களுடைய திருச்சபைக்கு வந்தார். அவங்க குடும்பத்துல உள்ளவங்க சொன்னாங்க, இவர் இங்க வருவதற்கு தகுதியே இல்லை, அப்படிப்பட்ட நபரும் கிடையாது, ஆண்டவருக்கு விரோதமாய் செய்யக்கூடியவர், ஆனா எப்படிதான் இங்க வந்தாருன்னு தெரியல, இங்க வந்து முழங்கால நிக்கிறாருன்னா அது பெரிய விஷயம்னாங்க. எப்படி ஆனாலும் சரி, எல்லா ஜனங்களும் தேவனுக்கு முன்பதாக வர வேண்டும். வருகிறது மாத்திரமல்ல, அவருடைய பாதபடியில முழங்கால் படியிட வேண்டும், அவருடைய நாவினால் அறிக்கப்பட வேண்டும். அப்படிப்பட்ட காலங்களை வச்சிருக்கிறார். உங்க குடும்பத்திலையும் ஆண்டவர் ரட்சிக்கப்படாதவங்கெல்லாம் கர்த்தர் ரட்சிக்க போகிறார். உங்க எல்லையில இருக்கிறவங்க ரட்சிக்கப்பட போறாங்க. நீங்க யாருக்கெல்லாம் ஜெபித்து கொண்டு இருக்காங்களோ நிச்சயம் பாருங்க, ஆண்டவர் இன்னும் சில நாட்களுக்குள்ளாக மாதங்களுக்குள்ளாக அவர் செய்து நீங்க அங்க வைக்கிற திருச்சபையில நல்லா உங்களை விட ஆராதிக்க கூடியவர்களாய் கர்த்தர் மாற்ற போகிறார். எனவே நம்ம விசுவாசிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, எபிரியர் ஆறாம் அதிகாரம் பதிமூணு பதினாலுல சொல்லப்பட்டிருக்கிறது, நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருகப்படுவேன் என்று சொல்லி ஆபிரகாமுக்கு ஆண்டவர் வாக்கு பண்ணினார். ஆபிரகாமுடைய வாழ்க்கையில அவன் தேவனை அறியாத ஒரு புறஜாதியானாய் இருந்தான். ஆனால் ஆபிரகாமுக்கு தேவன் தரிசனமாகி ஆபிரகாமை அழைத்து அவனை ஆசீர்வதித்து ஆண்டுடைய அடிச்சுவடியில நடக்கும்போது ஆபிரகாமை ஆசீர்வதித்து பெருக பண்ணினார். பொறுமையா இருந்தார், காத்திருந்தார். தேவன் சொன்ன வார்த்தை ஆபிரகாமுக்கு நிறைவேறினது. தேவன் சொன்ன வார்த்தை ஆபிரகாமுக்கு நிறைவேறினது. அது மாத்திரமல்ல, அவன் மூலமா இந்த உலகமே ஆசீர்வதிக்கப்பட்டது. இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் ஒரு நபர் ஆண்டவருக்குள்ள வரும்போது உங்கள் மூலமா உங்கள் குடும்பம் மாத்திரமல்ல, உங்க கிராமம் மாத்திரமல்ல, பட்டணம் மாத்திரமல்ல, எல்லா ஜனங்களும் உங்கள் மூலமாய் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். எனவே நாம் அவரை நோக்கி பார்ப்போம், நிச்சயம் பிரகாசம் அடைவோம். நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் எல்லா தோல்வியும் ஜெயமாய் மாற்றுவார். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த அற்புதமான இந்த வேலைக்காய் ஜெபிக்கிறேன். தொடர்ந்து கேட்ட வார்த்தையின்படி நாங்கள் ஜீவிக்க எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவரே ஜனங்களுடைய ரட்சிப்புக்காக உம்மை நோக்கி பார்க்க கிருபை பாராட்டுங்க. மனம் உடைந்து சோர்ந்து போய் திகைத்து போய் என் வாழ்க்கையில என்ன நடக்க போகிறது என்று சொல்லி பயத்தோடு இதை பார்த்து கொண்டு இருப்பார்களா? ஆண்டவரே, இந்த வேளையில இவர்களை பார்த்து சொல்கிறேன், என்னை நோக்கி பாருங்கள் என்று சொல்லி நீர் இவர்களுக்கு ஒரு பதிலை கொடுத்து உங்க இருதயத்தை சந்தோஷப்படுத்துவீராக என்று ஜெபிக்கிறேன். பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. இவங்க துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாறட்டும். ஆண்டவரே, கர்ப்பகால ஸ்திரீகளுக்கு ஜெபிக்கிறேன். குழந்தைக்கு வேண்டி வளர்ச்சி ஏற்ற வேளையில நல்ல குழந்தையை பெற்றெடுக்க உதவி செய்யுங்க. இந்த காலை மன்னாவை தொடர்ந்து பயணிக்கிற கவனிக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. ஆண்டவரை தொடர்ந்து வார்த்தையில வளர உதவி செய்யுங்க. இயேசுவின் மூல ஜெபங்களும் ஜீவ நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.